பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வெண்பா, வெண்பா, இந்த தேங்காய் பர்ஃபி நீயும் எடுத்துக்கிட்டு பிள்ளைங்களுக்கும் கொடு.
அடடா பட்டக்கா, எனக்கு தேங்காய் பர்ஃபி பிடிக்கும்னு நீங்க செஞ்சுட்டு எடுத்துட்டு வந்தீங்களா, இல்ல நீங்களாவே செஞ்சு எடுத்துட்டு வந்தீங்களா?
தேங்காய் நிறைய இருந்தது புள்ள, சரி செய்வோமேன்னு செஞ்சேன். செய்யும் போதே உன் ஞாபகம் வந்தது, அதான் கொண்டாந்தேன். உனக்கு ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப சந்தோஷம் போ. சரி சரி, முதல்ல ஒரு ஒரு துண்டை எடுத்து வாயில போடு.
ஆஹா, அருமையா இருக்குக்கா. நீங்க செஞ்சா சொல்லவா வேணும்? தேங்காய் பர்ஃபிய வாயில போட்ட உடனேயே அப்படியே கரைஞ்சு போயிடுச்சுக்கா.
பர்ஃபியோட நீயும் கரைஞ்சு போயிடாத புள்ள, நிஜத்துக்கு வா. அப்புறம் நான் சந்தைக்கு போயிருந்தேன். இந்த பனங்கிழங்கும் சோளக்கதிரும் வாங்கிட்டு வந்தேன். இந்தா புடி.
ஏன்க்கா இம்புட்டு வாங்கியாந்திருக்கீங்க? எம்புட்டுன்னு கேட்டா கூட காசு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
என் கூட பிறந்த பொறப்பா இருந்தா நான் பார்த்து பார்த்து செய்ய மாட்டேன் அவன்பா, அது போலதான் இதுவும்.
சரிக்கா, அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்னன்னு சொல்லு.
போன முறை உங்களை பார்த்தபோது உயிர் உணவுகளை பத்தி சில விஷயங்களை கேட்க வச்சீங்க. மேலும் அதை பத்தி ஏதாவது விவரங்கள் இருக்காக்கா? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா இருக்கு வெண்பா. மீன்களுக்கான உயிர் உணவு உற்பத்தி முறைகள் பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் தொழில் பயிற்சியகத்தின் இயக்குனர் முனைவர் கி ராவணேஸ்வரன் அவங்க சொல்லியிருக்க எந்த விவரங்களையும் கேளு.
அன்பார்ந்த விவசாய நேயர்களே, மீன்களுக்கான உயிரணவு உற்பத்தி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மீன்களை வளர்க்குறது மட்டும் பெருசு கிடையாது. இனப்பெருக்கம் செய்ய போடக்கூடிய குட்டிகளுக்கு வந்து என்ன வகையான உயிர் உணவுகளை கொடுக்கலாம் அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். டேஃப்னியா அடுத்த வகையான உணவு. இது வந்து பார்த்தீங்கன்னா சில உயிரிணவுகள் வந்து கண்ணுக்கு தெரியாது, நுண்ணோக்கி மூலியமாக பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இது வந்து கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு வகையான உயிர் உணவு, இது டேப்னியான்னு சொல்லுவாங்க. இது எப்படி உற்பத்தி செய்யணும்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இதுக்கு முக்கியமான தேவை வந்து மாட்டுச்சாணம். மாட்டுச்சாணம் இருந்தால் போதும், இது நல்லா உற்பத்தி செய்யலாம். ஆழம் குறைவான அகலம் அதிகமான சிமெண்ட் டேக்கில் கூட நீங்கள் உற்பத்தி பண்ணலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வண்ண மீன் வளர்ப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த டேப்னியாவை தான் வந்து ஒரு முக்கிய ஊட்டச்சத்தாக வச்சுருக்காங்க. அது இல்லை, ஏன்னா அந்த புரதச்சத்து அதிகம் உள்ள ஒரு உணவாகும். அதை பயன்படுத்தினால வந்து அவங்களுக்கு வந்து நல்ல உற்பத்தி கிடைக்குது. அது எப்படி உற்பத்தி செய்யணும்னா, ஒரு நூறு லிட்டர் உள்ள ஒரு தொட்டி எடுத்துக்கிறோம் நம்ம. அது அகலமான தொட்டியாக இருக்கணும். அதில் வந்து மூணுலேருந்து நாலு கிலோ பச்சை சாரியை வந்து நல்லா கரைச்சி தெளிஞ்ச தண்ணியை வந்து நூறு லிட்டர் தொட்டியில் வந்து நம்ம ஊற்றணும். அதில் என்ன பண்ணினா அந்த வெளான் ஸ்க்ரீன் மாதிரி போட்டு மூடி வச்சுட்டு என்ன பண்ணால் மூணுலேருந்து நாலு நாளைக்கு வந்து அதில் நம்ம எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் வச்சுருந்துட்டு நாலாவது நாள் அஞ்சாவது நாள் வந்து வெளியே கடையில் இருந்தோ இல்லை வெளியே பண்ணையில் இருந்தோ இல்லை வெளியே குளங்களில் இருந்தோ உயிர் உள்ள டேஃப்னியாவை கொஞ்சம் கலெக்ட் பண்ணி கொண்டு வரணும். கொண்டு வந்து அப்படி இதில் வந்து போட்டுட்டு ஏழாவது நாளில் பார்த்தீங்கன்னா இந்த நீருடைய மேற்பரப்பில் ஃபுல்லாக கொச்ச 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 கொச்சன்னு உங்களுக்கு வந்து ஏகப்பட்டதாக வந்து அது கண்ணுக்கு தெரியக்கூடிய டேஃப்னியா தெரியும் உங்களுக்கு. அது லைட் ப்ரௌனிஷாக தெரியும் உங்களுக்கு. அது நீங்கள் ஒரு இதில் கோர்ந்து அப்படியே கண்ணாடி ஜாரில் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். மின்னி மின்னி அப்படியே நவுந்து நவுந்து போகிறது நல்லா தெரியும் உங்களுக்கு. அந்த வகையான வந்து ஜூ பிளாங்டன் வகை, அதாவது விலங்கின நுண்ணுயிரி வகையை சேர்ந்தது. அது வந்து நம்ம மிகவும் சிறந்த உணவாக கொடுக்குறோம் நம்ம. அதுக்கு முக்கியமான பொருள்னு கேட்டிங்கன்னா மாட்டுச்சாணம் தான். அது போக வந்து சார் நாங்கள் மாட்டுச்சாணம்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், வேறு ஏதாவது சயின்டிஃபிக்காக நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்க்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா, அதே ஒரு குளத்துல வந்து ஒரு நூறு லிட்டரோ இல்லாட்டி அஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்துங்க. அந்த அஞ்சு லிட்டர் தண்ணியில் வந்து ஒரு ஐநூறு கிராம் வந்து கடலை புண்ணாக்கு எடுத்துட்டு அதில் வந்து ஒரு நூறு கிராம் வந்து யூரியாவும் ஒரு ஐம்பது கிராம் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டும் போட்டு கலந்துட்டு அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டு நுரைச்சி அப்படியே வெளியே வரும். அப்படியே அதாவது ஃபெர்மெண்டேஷன் வாங்க தெரியுங்களா, அதுதான் அப்படியே நொதிச்சு அப்படியே வரும்போது ஒரு பயங்கரமான ஸ்மெல் வரும். அப்படியே அந்த இடத்துல நிற்கவே முடியாது. அந்த அந்த தண்ணியை எடுத்து என்ன பண்ணால் ஒரு பெரிய சிமெண்ட் டேங்கில் போட்டு ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணியை நல்ல தண்ணியை ஊற்றிட்டு இதுலேருந்து ரெண்டு மக்கு தண்ணியை கோரி அதில் ஊற்றுடுன்னு வச்சுங்க. ஊற்றி ஒரு நாலு நாள் கழித்து பார்த்தா அந்த தண்ணி அப்படியே பச்சை கலரில் அப்படியே மாறும் உங்களுக்கு. குளோரலா வல்காரிஸ்ன்றக்கூடிய ஒரு இனம் வந்து அதில் உற்பத்தி ஆகும். அந்த உற்பத்தி ஆனோடனே அந்த குளோரல்லா வல்காரிஸ் சொல்லி உற்பத்தியான ஒரு தண்ணியை எடுத்து இன்னொரு சிமெண்ட் டேங்கில் போட்டு அதில் வந்து போதுமான அளவு தண்ணி நிரப்பிட்டு பக்காவாக ஏரேஷன் பண்ணணும். ஏரேஷன் பண்ணலன்னா எந்த ப்ரொடக்ஷனுமே வராது. ஸோ அப்படி ஏரேஷன் பண்ணும்போது இந்த டேஃப்னியா மட்டும் கிடையாது, மொயினான்னு சொல்லி அடுத்த ஒரு இனம் இருக்குது. அதுவும் அதிக எண்ணிக்கையில் உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. முதல்ல இன்ஃபியூஷனாக கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்து இந்த டேஃப்னியான்ற உணவை நம்ம கொடுக்குறோம். அடுத்து மூன்றாவது தர வகையான உயிர் உணவுன்னு சொல்லி பிளட் வார்ம், ரத்த புழுன்னுவாங்க. ரத்த புழுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து பெரும்பாலும் நீங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க. நம்ம வீடுங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் வந்து பைப்பில் வர தண்ணியை பிடிச்சி வச்சிருந்து ஒரு நாள் பட்ட தண்ணியாக இருந்துச்சு, மூணு நாள் அஞ்சு நாள் ஆகி போச்சு வச்சுக்கோ, கீழே வந்து ஆட்டோமேட்டிக்காக கொசு முட்டை போட்டு அந்த கொசுவுடைய முட்டை வந்து லார்வாவாக கீழே இருக்கும். அந்த தொட்டியுடைய கீழே வந்து ரெட் கலரில் வந்து புழு புழுவாக ஒன்று நீந்தும். அது அது பேர் தான் பிளட் வார்ம்னுவாங்க. அது கைரோனமஸ் லார்வேன்னுவாங்க அது பேர். அது ஒரு கொசு, கொசுவுடைய லார்வே ஸ்டேஜ் தான் வந்து இந்த பிளட் வார்ம்ன்றது. இப்போ நாம் இந்த பிளட் வார்ம் உற்பத்தி என்ன எடுத்துக்கிறோம்னா, கீழே வந்து முதல்ல வந்து ஒரு ட்ரே எடுத்துக்கிட்டு அந்த ட்ரேல வந்து முதல்ல வந்து தண்ணியை போட்டு ஒரு அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு தண்ணி நிரப்பணும். அது நிரப்பிட்ட பின்னாடி நல்ல களிமண் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து உள்ளே வந்து கொஞ்சம் பேக் பண்ணணும். வெறும் சாயில் மட்டும் தான் இருக்கணும் அதில். அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மெனியூர்ஸு, ஏதாவது சா மாட்டுடைய மென்யூரோ கோழி உரமோ ஏதாவது ஒரு உரத்தை எடுத்து அதுவும் அது உள்ளே போட்டு மூணுத்தையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றணும். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு குச்சியை வச்சு நல்லா மூணுத்தையும் மிக்ஸ் ஆகணும். நல்லா மூணுத்தையும் மிக்ஸ் ஆகிட்டு அப்படியே அந்த சிஸ்டத்தை வந்து ரீட்டைன் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்து வச்சுருங்க. இதை வந்து நம்ம மூடக்கூடாது. இதுக்கு முன்னாடி இன்ஃபியூஸ் ஏரியாக்கெல்லாம் மூடணும்னு சொன்னேன், ஆனால் இதுக்கு மூடக்கூடாது. அப்படி ஓப்பனாக வச்சு விடும்போது இப்படி நம்ம மூணு பொருட்களையும் போட்டு நம்ம ரெண்டு மூணு நாள் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. அப்படி வைக்கப்படும் போது அதுலேருந்து ஒரு வகையான ஸ்மெல் வெளியே வரும். அந்த ஸ்மெல் வந்து இந்த கைரோனாமஸ் அந்த ஒரு கொசுவை வந்து அட்ராக்ட் பண்ணும். அப்படி அட்ராக்ட் பண்ணும்போது அந்த கொசு வந்து என்ன பண்ணுன்னா இந்த தண்ணி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்து அந்த தண்ணியில் வந்து உட்கார ஆரம்பிச்சிடும். எதுக்கு மட்டும் உட்காருது? தண்ணியில் இருந்து உட்காந்து ஃபீட் பண்ணும். ஃபுல்லாக நியூட்ரியன்ஸ் உள்ள தண்ணி அது. ஸோ ஏன்னா நம்ம எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கொசு வந்து இந்த மாதிரி சாக்கடைகளில் இந்த மாதிரி கழிவான இடத்துல வந்து அதிகமாக உட்காரும் பார்த்தீங்களா. அது மாதிரி ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுறோம். அப்படி கிரியேட் பண்ணதுனால வந்து அந்த கொசு வந்து அந்த லார்வே போடுற கொசு வந்து அதில் வந்து உட்காரும் போது அது ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபதாயிரம் முட்டைகளை இடக்கூடியது அது. அப்போ பார்த்துங்க, அப்போ ஒரு டைம் இருபதாயிரம் முட்டை ஒரு கொசு இடும் போது எவ்வளோ லார்வா வரும்னு சொல்லி பாருங்கள். அது லார்வா வந்த உடனே டூ டு த்ரீ டேஸில் வந்து நீங்கள் வந்து உடனே ரிமூவ் பண்ணிடணும். அதை லார்வாவை கொஞ்சம் விட்டீங்கன்னா அடுத்த நாள் பறந்து போயிடும், அது கொசுவாக பறந்து போயிடும். ஸோ அப்படி பறந்து போகாமல் இருக்கணும்னா லார்வா ஸ்டேஜுக்கு வந்த உடனே நாம் வந்து அந்த பிளட் வார்ம்ஸை வந்து அதுக்குன்னு உள்ள வலையை வச்சு கலெக்ட் பண்ணி நாம் கொண்டு போயிட்டு மீன்களுக்கு உணவாக போடுறோம். இந்த கல்ச்சரை பண்ணுறவங்க ஒரு சில பேர் தான். பெரும்பாலானவங்க போய் பார்த்தீங்கன்னா கழிவு நீர் தேங்கி நிற்கிது பார்த்தீங்களா, அங்கே போய் ஆளுங்கள் இறங்கி அதுக்குன்னு உள்ள வலையை வச்சு டேஃப்னியா தனியாக அடிக்கிறது, பிளட் வார்மை தனியாக கலெக்ட் பண்ணுறது, டியூபெக்ஸ் தனியாக கலெக்ட் பண்ணி சொல்லி அது ஒரு வகையாக செஞ்சு அது ஒரு பிஸ்னஸாகவே செஞ்சுன்னு வராங்க இன்றைக்கி. அது தனியாக விற்பனை செஞ்சு வராங்க இப்போ அது. ஆனால் அது வந்து ஒரு அசுத்தமான இடத்துல போய் இறங்கி பண்ணுறது எப்படின்றதுனால தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த இது சுத்தமான முறையில் எப்படி உற்பத்தி பண்ணலான்றது உங்களுக்கு நான் சொல்லிட்டு வந்தேன். இது கடைசியாக கொடுக்கக்கூடிய உணவுன்னு சொல்லி பார்த்தா டியூபிபெக்ஸ். இது வந்து அடுத்த ஃபைனலாக, ஏன்னா இப்போல்லாம் நல்லா வளர்ந்து போச்சு மீன். இப்போ இனப்பெருக்கம் செய்யக்கூடிய டைம். இப்போ இனப்பெருக்கம் செய்யக்கூடிய காலங்களை வந்து நல்ல மீன்களுக்கு ஒரு சத்தான உணவு கொடுக்கணும். அதுக்கு என்ன வகையான டியூபெக்ஸ் ஒரு புழு, இது இது வந்து குச்சி போல இருக்கும் பார்க்கறதுக்கு. இது கொத்து கொத்தா தான் இருக்கும். அது இப்போ தனியாலாம் நீந்தவே நீந்தாது. இது வந்து கொத்து கொத்தா தான் அப்படியே இருக்கும் அப்படியே. ஆனால் தண்ணி உள்ள வந்து புழுக்கள் வந்து தண்ணியில் இருக்கும்போது பார்த்தா ஒரு ஸ்ட்ரைட்டாக நின்று நீந்தும். ஆனால் ஆனால் நீந்ததை பார்த்து தனியாக தான் இருக்குதுன்னு நினைக்குதுன்னு நினச்சிடாதீங்க. தனியாக நீந்தும். ஆனால் அது கலெக்ட் பண்ணும்போது என்ன ஒன்றா கும்பலாக ஒன்றா சேர்ந்துக்கு ஒரு பந்து மாதிரி உருண்டுக்கும் அப்படியே எல்லாமே. ஸோ இது எப்படி எடுக்கணும் செய்யணும்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து ஒரு விதை இல்லை. இது வந்து ரன்னிங் வாட்டர், அதாவது தொடர்ச்சியான தண்ணி போகக்கூடிய இடங்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல மட்டும் தான் இந்த டியூபெக்ஸ்ன்ற ஃபார்ம் வளரும். ஸ்டாக்னெட் வாட்டர் தான் நிலையான நிற்கக்கூடிய தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் இந்த புழு வளரவே வளராது. நீரோட்டம் உள்ள ஏரியாவில் வந்து நம்ம பண்ணோம். இது எப்படி நம்ம பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையிலேயே நம்ம வீடுங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தண்ணி வந்து போகக்கூடிய ஒரு சேனல் மாதிரி அமைச்சிட்டு அந்த சேனலில் வந்து கீழே வந்து ஆற்று மண், களிமண், மேலே ஒரு ஆற்று மண் போட்டுட்டு கொஞ்சம் கவுடங்க மாட்டுச்சாணத்தை பற்றி அது கலந்துவிட்டு கொஞ்ச நேரம் தண்ணி போட்டு ஊற வச்சிடணும். ஒரு அப்படியே போட்டு தண்ணி அதே தண்ணி வந்து என்ன சர்க்குலேட் ஆகினே சர்க்குலேட் ஆகினே இருக்கணும். அந்த தண்ணி இப்படி ஒரு ஒரு பக்கம் போனால் ஒரு பக்கம் சுற்றி அப்படியே சுற்றிட்டு திருப்பி அதிலே வந்து ஊற்றுற மாதிரி இருக்கணும். தண்ணியுடைய மூவ்மெண்ட் இருந்தால் தான் இந்த பூச்சி வளரும். அப்போ ஸோ தண்ணியுடைய மூவ்மெண்ட்டுக்காக என்ன பண்ணுறோம், அந்த சேனலை வந்து ஸ்லோப்பாக போட்டுட்டு அப்படியே ஃபால்ஸில் எப்படி தண்ணி இறங்கி ஊற்றுத போகுது அது மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணிவிட்டு இப்படி டெவலப் பண்ணி இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, கடலை புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, கடலை புண்ணாக்கு தவிடு அரிசி தவிடு இருக்குது பார்த்தீங்களா, இது அல்ல அதை என்ன பண்ண ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நைஸாக போட்டுட்டு இந்த தண்ணியில் கொஞ்சம் வந்து அப்படியே வந்து தூவி விட்டுட்டு வந்துடணும். தூவி விடும் போது என்ன ஆகுனா அந்த இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாம் போயிட்டு அந்த மண்ணில் போய் இறங்கி அப்படி கலந்து அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் வந்து கடையில் இருந்தோ இல்லை வெளியே பண்ணைகள் இருந்தோ வேறு எங்கேயாவது இருந்து இதே மாதிரி எப்படி டேஃபினியாக்கு சொன்னால் அதே மாதிரி வந்து இதோடைய டியூ பேக்ஸ் வெளியே இருந்து நம்ம சேகரித்து கொண்டு வந்து இவ்வளோ ஏரியாவுக்கு வந்து நம்ம வந்து இந்த சேனலை அமைச்சிருக்கோமோ பாதையை அமைச்சிருக்கோமோ அது வரையும் அங்கங்கே அப்படியே தூவி விட்டு போட்டால் போதும். தூவி விட்டுட்டு போயிட்டு நீங்கள் இந்த சிஸ்டத்தை போட்டு வித்தின் ஒரு நாலு அஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா என்டையர் ஏரியா பார்த்தோம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து இந்த டியூ பேக்ஸ் எல்லாம் அப்படியே மேலே நீந்துற மாதிரி எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது வந்து தண்ணி வந்து மண்ணுக்கு மேலே எப்படி ஒரு ஒரு ஒன் இன்ச்சாக தண்ணி இருக்கணும். ஒன் இன்ச்சாவது மினிமம் தான் அதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ மண்ணோட மண்ணாக தண்ணி விட்டு இந்த மூவ்மெண்ட் வைக்கவே கூடாது. மண்ணுடைய லெவலுக்கு மேலே ஒன் இன்ச்சு தண்ணி அப்படியே ஒரு ஹாஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சு தண்ணி மூவ்மெண்ட் இருக்கும் மாதிரி தெரியும் போது அப்போ அந்த புழுக்கள் தண்ணியிலேருந்து உற்பத்தி ஆகி வெளியே வருதுங்களா, அது வந்து அப்படியே தண்ணியில் நீந்தது தெரியும். அப்படி நீந்தான உடனே என்ன ஆகுனா மறுபடியும் வந்து அது நம்ம கலெக்ட் பண்ணுறோம். நம்ம கலெக்ட் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு அதுக்கு மறுபடியும் உணவு கொடுக்கணும். பார்த்தா உணவு கொடுத்தா தானே மறுபடியும் மல்டிப்ளிகேஷன் ஆகும். அதுக்கு என்னன்னா மறுபடியும் வந்து தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிடணும். மறுபடியும் தண்ணி ஃபுல்லாக வடிகட்டும் போது என்ன ஆகுனா அந்த பூச்சியெல்லாம் மண்ணுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கும் அப்படியே. அப்போ மறுபடியும் நான் சொன்ன தவிடு புண்ணாக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பவுடரை வந்து தூவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணி எந்த விதமான இது இல்லாமல் அப்படியே விட்டுட்டோம்னா அந்த சக்தியெல்லாம் அப்படியே மண்ணுக்குள்ளே இறங்கும் போது உள்ளே இருக்கிற புழுக்கள் வந்து அதை சாப்பிட்டு உயிர் வாழ ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு பழையபடி தண்ணி ஆன் பண்ணி விட்டு சர்க்குலேட் பண்ணினே வந்துட்டு நம்ம எப்போ அந்த பூச்சி தேவையோ அப்போ வந்து மண்ணோட ஒரு அதுக்குன்னு ஒரு தனியாக வலை இருக்குது, மண்ணோட சேர்த்து அந்த பூச்சி எடுக்கணும். நம்ம அப்படியே எடுக்க முடியும், தனியாக கையில் வராது, அது மண்ணு போய் ஒளிஞ்சிக்கும். அப்போ அந்த மண்ணோடு சேர்த்து எடுத்துகிட்டு அந்த மண்ணை அப்படியே வச்சு நம்ம வந்து தண்ணியில் வச்சு அலசும் போது என்ன ஆகுனா மண்ணெல்லாம் கீழே இறங்கிட்டு அந்த புழு மட்டும் ஒரு ஓரமாக அப்படியே பந்து போல் உருண்டு இருக்கும். அதை எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அது வந்து மீன்களுக்கு வந்து உணவாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கப்படக்கூடிய உணவு வந்து பார்த்திங்கன்னா மீனுடைய இனப்பெருக்க காலத்துக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஆண் மீனுக்கு விந்து பாலை வந்து திக்காக இது ஆகிட்டு நல்லா ஃபெ மொட்டிலிட்டி இருந்து நல்லா ஃபெர்டிலைஸ் பண்ண வைக்கும். அதே மாதிரி மீனுடைய பெண் மீனுடைய முட்டைகளை வந்து நல்லா இன முதிர்ச்சி அடைய வச்சு நல்லா சாஃப்ட் ஆகிட்டு ஈஸியாக ரிலீஸ் பண்ண வைக்கும். இப்போது ஒரு ஆண் மீன் பெண் மீனை விரட்டும் போது முட்டை வெளியே வரணும்னா வயிறு ரொம்ப சாஃப்டாக இருந்தால் தான் முட்டைலாம் ஈஸியாக வெளியே வரும், முட்டைலாம் நல்லா மெச்சூர் ஆகணும். அதுக்கு வந்து முக்கியமான ஒரு உணவாக இருக்குது. இந்த உயிர் உணவுகள் வந்து நம்ம கெண்டை மீன்களுக்கு நாம் பயன்படுத்தலாம், வண்ண மீன்களுக்கும் நாம் பயன்படுத்தலாம். பெரும்பாலும் இந்த உயிர் உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா வண்ண மீன் வளர்ப்புக்கு மிகவும் ஏற்றதாக அமையும்.
என்ன வெண்பா, மீன்களுக்கான உயிர் உணவு உற்பத்தி முறைகள் பற்றி சென்னை, முட்டுக்காடு மீன்வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் தொழில் பயிற்சியகத்தின் இயக்குனர் கி ராவணேஸ்வரன் அவங்க எம்புட்டு விரிவா விளக்கமா விவரங்களை சொன்னாங்க. கேட்டுக்கிட்டியா?
ஏங்கா, அருமையா பல விவரங்களை கேட்க ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. அதை நான் கேட்காம இருப்பேனா என்ன? உயிர் உணவுகளை தயாரிக்கும் முறைகளை எம்புட்டு விரிவா எடுத்து சொன்னாங்கக்கா. ஒரு தடவை என் மாமனை இங்க வர சொல்லி இந்த விவரங்களெல்லாம் கேட்டு பயன்பெற சொல்லணும்க்கா. அவர்தான் மீன் பண்ண வச்சிருக்காருல்ல.
கண்டிப்பா வர சொல்லு புள்ள. அதுக்கு முன்னாடி இந்த விவரங்களோட பதிவை அவருக்கு அனுப்பி வை, பயன்பெறட்டும்.
அட, இது கூட நல்ல யோசனையா தான் இருக்கு. செஞ்சு போடுறேன்.
விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். விளக்கு பொறி வைக்கணும் புழுவ விலக்கி அழிக்க வேணும். விளக்கு பொறி வைக்கணும் புழுவ விலக்கி அழிக்க வேணும். விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். வெள்ளை நிற முட்டைகளை கொள்ளை கொள்ளையாக இலை மேல இட்டு வைக்கும். வெள்ளை நிற முட்டைகளை கொள்ளை கொள்ளையாக இலை மேல இட்டு வைக்கும். அந்த பூச்சி இலை மேல இட்டு வைக்கும். பின்ன சில நாளில் பச்சை புழுவாகி இலைய சுருட்டி வாழும். பின்ன சில நாளில் பச்சை புழுவாகி இலைய சுருட்டி வாழும். நெற்பயிரின் இலைய சுருட்டி வாழும். விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும். விளக்கு பொறி வைக்கணும் புழுவ விலக்கி அழிக்க வேணும். விரட்டி அடிக்க வேணும் இலை சுருட்டு புழுவனியும்.
மிச்சம் மீதி எல்லாமே பச்சையத்தை சுரண்டி இச்சையோடு வாழ்வதனால், மிச்சம் மீதி எல்லாமே பச்சையத்தை சுரண்டி இச்சையோடு வாழ்வதனால், புழுவும் இச்சையோடு வாழ்வதனால், நித்த நித்தம் பயிரும் சித்த சித்த காஞ்சி மொத்தமாக கருகிவிடும். நித்த நித்தம் பயிரும் சித்த சித்த காஞ்சி மொத்தமாக கருகிவிடும், இணைஞ்சி மொத்தமாக கருகிவிடும். ஹே, விரட்டி அடிக்க வேணும் ஏழை சுருட்டு புழுவனியும், விரட்டி அடிக்க வேணும் ஏழை சுருட்டு புழுவனியும். வரப்போரம் உள்ள பயிரும் வயலில் நிழலோரம் உள்ள பயிரும், வரப்போரம் உள்ள பயிரும் வயலில் நிழலோரம் உள்ள பயிரும், தழைச்சத்தால் செழித்த பயிரும் புழுக்கள் பிழைத்து வாழும் இடமா. விரட்டி அடிக்க வேணும் ஏல சுருட்டு புழுவனியும், விரட்டி அடிக்க வேணும் ஏல சுருட்டு புழுவனியும். பொருளாதார சேத நிலையில் குயினைல் பாஸ் நானூறு மில்லி மருந்த, பொருளாதார சேத நிலையில் கொயினல் பாஸ் நானூறு மில்லி மருந்த, குயினைல் பாஸ் நானூறு மில்லி மருந்த மறக்காம அடிக்க வேணும், அடிச்சு சிறப்பாக வளர்க்க வேணும். மறக்காம அடிக்க வேணும், அடிச்சு சிறப்பாக வளர்க்க வேணும், பயிரை சிறப்பாக வளர்க்க வேணும். ஹே, விரட்டி அடிக்க வேணும் ஏல சுருட்டு புழுவனியும், ஆ விரட்டி அடிக்க வேணும் ஏல சுருட்டு புழுவனியும்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
நுண்கீரைகள். மேற்கத்திய நாட்டு மக்களின் உணவுகளின் முக்கிய இடம் பிடித்துள்ள இந்த நுண்கீரைகள் தற்போதுதான் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் பரவலாக வளர்க்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மைக்ரோகிரீன்ஸ் என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் இவற்றை தமிழில் நுண்கீரைகள் என்றோ தளிர்கீரைகள் என்றோ கூறலாம். அதாவது முளைக்கட்டிய பயிர்களுக்கும் நன்கு வளர்ந்த கீரைகளுக்கும் இடைப்பட்ட பருவமே இந்த தளிர்கீரைகள் அல்லது நுண்கீரைகள் ஆகும். நாம் பொதுவாக உண்ணும் கீரைகள் மட்டுமின்றி காய்கறிகள், பருப்பு வகைகள் மற்றும் தானியங்களை கூட இந்த முறையில் வளர்த்து நாம் அன்றாட உணவில் சேர்த்து கொள்ளலாம். விதை விதைத்து சுமார் ஏழு நாட்களிலிருந்து பத்து நாட்களுக்குள் அறுவடை செய்து சமையலுக்கு அல்லது விற்பனைக்கு கொண்டு வந்துவிடலாம் என்பதால் இது எப்பொழுதும் வாடாது புதிதாக காணப்படும். கீரைகளை உண்ணாத குழந்தைகளுக்கு இந்த தளிர்கீரைகளை அவர்கள் விரும்பி உண்ணும் உணவு எதுவாயினும் அதில் சேர்த்து கொடுத்து உண்ண வைக்க முடியும். நுண்கீரைகள் சாகுபடியில் மதிப்பு கூட்டுதல் மற்றும் விற்பனை தொடர்பாக தொழில் தொடங்கினால் எளிதில் சந்தையை விரிவுபடுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் உண்டு. இதை தொழிலாக செய்வதற்கு பெரிய அளவில் முதலீடு தேவையில்லை. குறைந்தபட்சம் ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வரை இருந்தால் போதுமானது. தரமான விதைகள் வாங்க மட்டுமே செலவாகும். சரியான சாகுபடி முறைகளை தெரிந்து கொண்டால் எளிதாக சாகுபடி செய்ய முடியும். வீட்டில் உள்ள அலமாரிகள் போன்றவற்றை பயன்படுத்தி முதலில் வீட்டு பயன்பாட்டுக்கு வளர்த்து பின்னர் அதனை தொழிலாக துவங்கலாம். மிக குறைந்த முதலீடும் சிறிது பயிற்சியும் இருந்தால் போதும். எளிதில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொழில் தொடங்கலாம். சாகுபடிக்கு மணல் அவசியமில்லை. பெரிய அளவில் தண்ணீர் செலவு இருக்காது. ஆனால் உப்பு அதிகம் உள்ள நீரினை பயன்படுத்தி வளர்ப்பது கடினமாகும். சுமார் ஏழு நாட்களில் அறுவடை செய்து காற்று புகாத டப்பாக்களில் போட்டு பெரிய ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட், உடற்பயிற்சி கூடங்கள், மருத்துவமனைகளில் உள்ள உணவகங்களுக்கு விற்பனை செய்வதன் மூலம் நல்ல சந்தை வாய்ப்பு கிடைக்கும். காய்கறிகள், கீரைகள், முளைக்கட்டிய தானியங்கள் ஆகியவற்றில் உள்ள சத்துக்களை காட்டிலும் பல மடங்கு ஊட்டச்சத்து மிக்க இந்த நுண்கீரைகள் பற்றிய விழிப்புணர்வு இருப்பவர்களுக்கு இதன் முக்கியத்துவம் நன்கு புரியும். மேலும் இதை சாகுபடி செய்யும்போது ரசாயன உரங்களோ பூச்சிக்கொல்லிகளோ பயன்படுத்தப்படாததால் முழுமையான ஊட்டச்சத்தினை ரசாயனமற்ற உணவாகவும் பெற முடியும். இந்த நுண்கீரைகள் சாகுபடி என்பது பெண்களுக்கு உகந்த தொழிலாக கருதப்படுகிறது. நுண்கீரைகள் சாகுபடி முறையில் பெரிய அளவில் உடல் உழைப்பு தேவையில்லை என்பதால் வீட்டில் உள்ள பெண்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிய பின் இருக்கும் குறைந்த நேரத்திலும் எளிதாக இந்த தொழிலை செய்ய முடியும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கூட இதை தாராளமாக செய்யலாம். அதிக வெப்பம், மழை, குளிர் போன்றவை நோய் தாக்குதலை ஏற்படுத்தும். எனவே சாகுபடியின் போது சரியான வெப்பநிலையை உறுதி செய்ய வேண்டும். பொதுவாகவே வேளாண்மை சார்ந்த தொழில்கள் எதுவாக இருப்பினும் மதிப்பு கூட்டுதல் கூடுதல் வருமானத்திற்கான ஒரு முக்கிய வழியாகும்.
எனவே நுண்கீரைகளை பயன்படுத்தி மதிப்பு கூட்டுதல் செய்தால் சாகுபடியில் கிடைக்கும் வருமானத்தை விட அதிகமான நிகர லாபம் பெறலாம். மேலும் மதிப்பு கூட்டுதல், உணவு பதப்படுத்துதல் போன்ற தொழில்களுக்கு அரசு தரப்பில் இருந்தும் பல்வேறு சலுகைகள் கிடைக்கின்றன. இனி சாகுபடி செய்வதுடன் கீரையாக பயன்படுத்துவது மட்டுமின்றி உலர்த்தி பொடியாக்கி தோசை, மில்க்ஷேக் போன்ற உணவுகளிலும் இதை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு பிடித்த உணவுகளிலும் இதை சேர்த்து கொடுக்கலாம். குறிப்பாக கோதுமையில் உருவாகும் நுண்கீரைகளை பயன்படுத்தி சாறு தயாரித்து அதனை உடல் எடை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு ஒரு நல்ல டயட்டாக கொடுக்கலாம். இது விரைவாக நீர்த்தன்மை குறைந்து வாடிவிடும் என்பதால் அறுவடை செய்தவுடன் விற்பனை செய்துவிட வேண்டும். சந்தையில் இருக்கும் தேவைக்கு ஏற்ப விதைப்பினை மேற்கொள்வது சரியான முறையாக இருக்கும். சரியான காற்றோட்டம், நீர் வடிகால் வசதி, வெப்பநிலை போன்றவற்றால் பூஞ்சை பாதிப்பு ஏற்படாது. வீடுகளில் உள்ள இடங்களில் நாள் ஒன்றுக்கு ஐந்து முதல் ஆறு மணி நேரம் வெயில் கிடைத்தால் அந்த இடத்தினை பயன்படுத்தி இதனை வளர்க்கலாம். நுண்கீரைகள் வளர்ப்பதற்கு தேவைப்படும் விதைகளாக கடுகு, வெந்தயம், சூரியகாந்தி, பீட்ரூட், கேரட், பயறு வகைகள், பிரக்கோலி, முட்டைகோஸ், முள்ளங்கி, ஆளி விதை, கோதுமை, பட்டாணி போன்ற பல வகையான விதைகளை பயன்படுத்தி நுண்கீரைகளை எளிதாக வளர்க்கலாம். தமிழகத்தில் பச்சை பயிறு, உளுந்து, கொள்ளு, தட்டைப்பயிறு போன்ற பயறு வகை பயிர்கள் அதிகமாக சாகுபடி செய்வதால் உழவர்களுக்கு மட்டுமல்லாமல் விதை உற்பத்தியாளர்களுக்கும் கூட இந்த நுண்கீரைகள் தொழில்நுட்பம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அதிக லாபம் அளிப்பதாக அமைகிறது. பயிறு வகை பயிர்களில் வளர்ச்சிக்கு சுமார் ஐந்து முதல் ஏழு நாட்கள் வரையிலும் ஊட்டச்சத்துக்கள் எதுவும் தனியாக அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. விதையினுள் இருக்கும் சத்துக்களை கொண்டே இரண்டு இலைகள் நிலை வரையிலும் வளர்ந்துவிடும். மேலும் தண்ணீரை மட்டுமே கொண்டு ஹைட்ரோபோனிக்ஸ் முறையிலும் நுண்கீரைகள் வளர்க்கலாம். பொதுவாக இந்த நுண்கீரை தொழில்நுட்பம் நகர்வாழ் மக்களுக்கு தினசரி சத்தாக கீரை வகையினை சுயமாக உற்பத்தி செய்து கொள்வது மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு சுயதொழில் வாய்ப்பாகவும் அமைகிறது. மேலும் இதனை பயன்படுத்தி மதிப்பு கூட்டுதலும் செய்து வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பாகவும் அமைகிறது. வேளாண் பெருமக்களே, நுண்கீரைகள் வளர்ப்பு தொழில்நுட்பங்களை அறிந்து அதனை ஒரு தொழிலாக செய்து வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும். பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும் நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை, நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை, கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. ஆ, சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.